ஓவன் வேண்டாம், ஒரு குக்கர் வேண்டாம், ஈஸியான முறையில் ஒரு கேக்கு, ஸ்வீட்டான cake. Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு ஒரு சாக்லேட் கேக் தாங்க, நம்ம ஈஸியாக பண்ணலாங்களா? அதுக்கு முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஜல்லடை மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு கப் வந்து மைதா எடுத்தாச்சுங்க. அப்புறமா கால் கப் வந்து கொக்கோ பவுடர் எடுத்தாச்சுங்க. ஒரு ட கப்பு வந்து சர்க்கரை வந்து நல்லா பவுடராக அரைச்ச சர்க்கரையை வந்து ஒரு கப் எடுத்து போட்டாச்சுங்க. அப்புறமா பேக்கிங் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம் பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம் ஸ்வீட்டை கூட்டுறதுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து உப்பும் வந்து அதில் போட்டாச்சுங்க. உப்புத்தூள் வந்து ஸ்வீட்டை நமக்கு தூக்கி கொடுக்குன்றதுனால போட்டாச்சு. அதை நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. அது ஜலிக்கணும்னா அதுல இது இருக்குன்றதுனால இல்லை, எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நமக்கு வரும்ன்றதுனால அதை ஜலிச்சு எடுத்துக்கிட்ட வேண்டியதுதாங்க. அது எடுத்த உடனே நல்லா கலந்து வர மாதிரி ஒரு பீட்டர்ல சும்மா லைட்டா கலக்கி விட்டா போதுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகுற வரையும் கொஞ்சம் கலக்கி விட வேண்டியதுதான். அதுக்குள்ள நம்ம இதுக்குள்ள ஊத்துறதுக்காக முட்டை வந்து ஒரு ரெண்டு வந்து இந்த ஒரு பாத்திரத்துல லைட்டா வந்து உடச்சி விட்டுக்க வேண்டியதாங்க. அப்பெல்லாம் அம்மா வந்து அந்த முட்டையை போட்டுட்டு கையில வந்து அடிப்பாங்க பாருங்க. கையில அடிச்சு அதை நல்லா நுர வர வரையும் வந்து ஊத்துவாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து அந்த காலங்க. அதுக்கு ஒரு வந்து ஒரு குக்கர் இல்லாம ஒரு பாத்திரம் இல்லாம ரொம்ப தேடி எடுத்து வச்சு செய்வாங்க பாருங்களா. அதெல்லாம் சூப்பருங்க. அந்த காலத்திலே செய்யும் போது நாம இது ஒரு ட்ரை பண்ண முடியாதுங்களா? அதுக்கு வந்து செஞ்சாச்சுங்க. முட்டை ரெண்டு ஊற்றியாச்சு, கால் கப்பு வந்து பாலும் அதில் ஊற்றியாச்சுங்க. ஒரு அரை கப் வந்து எண்ணெயும் வந்து அதில் ஊற்றியாச்சு. அதாவது ஒரு வெஜிடபிள் ரைட் ரீஃபண்ட் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சுங்க. அது வந்து நல்லா கலந்து நல்லா பீட் பண்ணணுங்க. பீட் பண்ணி எல்லாம் கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி முட்டைெல்லாம் இதுவாகிற வரையும் கலக்கி விட்டுட்ட வேண்டியதுதாங்க. இப்போ இந்த மா இந்த வந்து கலக்கி வச்ச அந்த பவுடர்ல கொக்கோ பவுடர் மைதா பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இந்த நம்ம பீட் பண்ணி வச்ச முட்டையும் பால் எண்ணெய் இருந்தது இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதாங்க. கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இதை நல்லா கலக்கிட்டு சும்மா நல்லா பேஸ்டா வர அளவுக்கு கலக்கிற வரையும் தாங்க நமக்கு நேரம். மற்றபடி வந்து பேன்ல வச்சு சீக்கிரமா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. அதுதான், அவ்வளோதாங்க. ஒரு ஒரே கட்டி இல்லாம எல்லாமே கலக்கி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. கேஸ் ஸ்டவ்ல ஒரு பேனை வச்சுட்டு அதில் வந்து அதில் ஆயிலோ பட்டரோ இல்லைன்னா நெய்யோ தடவிக்கலாங்க. நான் ஆயில் வந்து தடவிருக்கேன். அப்போதான் ஒட்டாமல் வரும்ன்றதுனால அதை தடவிட்டு அது கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறின உடனே நாம் எல்லாம் பீட் பண்ணி வச்ச அந்த கொக்கோ பவுடர் அந்த மைதா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாக்லேட் கேக்குக்கு எல்லாம் அதில் ஊற்றியாச்சுங்க. அப்புறம் ஒரு ஒரு தட்டு தட்டி விடணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த எல்லாமே கலந்து பபிள்ஸ் வரணுன்றதுனால அது வந்து தட்டி விட்டாச்சுங்க. நல்லா கவர் ஆகணும், நல்லா க்ளோஸ் ஆகணும். க்ளோஸ் ஆகிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்ச உடனே தவாவை வச்சு நம்ம தம் போடுவீங்களா, அது மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு சிம்மில் வச்சு எடுத்தோம்னாவே சுவையான ஒரு ஃப்ளஃபியான கேக்கு ரெடிங்க. நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, நல்லா பம்முன்னு வந்திருக்கு பாருங்க. அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம டைரெக்டாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து தவாவை வச்சு வச்சோங்க ஸ்லோ ஃப்ளேமில். அவ்வளோதாங்க. எல்லா இடத்துலையும் நடுவில் தான் நமக்கு வேகாமல் வரும். நமக்கு அந்த மவுத் பீக்கோ இல்லை ஏதோ ஸ்பூனே வச்சு குத்தி பார்த்தோம்னாவே ஒட்டாமல் வச்சு வந்துச்சுன்னா சுவையான கேக் நமக்கு ரெடிங்க. அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு பாத்திர ஒரு தட்டில் வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். அப்புறம் டிஸ்பிளே தட்டில் நம்ம மாற்றிக்க போகிறோம். ஏன்னா இது கீழே போயிடும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அதை மா எடுத்துட்ட பின்னாடி ஒரு ம டிஸ்பிளே தட்டில் மாற்றி வச்சுக்க போகிறோங்க. அவ்வளோதான். இதை போட்டு மூடி இப்படி திருப்பி போட்ட உடனே நமக்கு அந்த கேக் வந்து அந்த பாத்திரத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றி ஒரு டிஸ்பிளே தட்டில் நம்ம வச்சுக்க வேண்டியது தாங்க. இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம். இதுவே கட் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு லேயர் நம்ம கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாங்களா? ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு மேலே சாக்லேட் சாஸ் ஊற்றணும் இல்லைங்களா. அதுக்கு வந்துட்டு நம்ம சர்க்கரை வேணுனாலும் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கொக்கோ பவுட்ரு வந்து வந்து ஒரு அரை க அந்த ஒரு இதுலேயே வந்து அரை கப் கிட்ட வர மாதிரி எடுத்தாச்சுங்க. அப்புறம் பட்டரை வந்து லேசாக சூடு பண்ணி ஒரு ப பட்டரை வந்து ஒரு கப்பு கிட்ட ஒரு ஸ்பூன் கிட்ட இருக்கும். அதை லேசாக சூடு பண்ணி அதில் போ ஊற்றியாச்சுங்க. பால் வந்து ஒரு கால் கப் இருக்கும். அதையும் அதில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. அது நல்லா எல்லாம் கொதிச்சு வரக்கும் போது அந்த கொக்கோ சிரப்பு நமக்கு ரெடி ஆயிடும். இதை நம்ம அந்த கேக் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையாக இருக்கிற நட்ஸ் இருக்கும் அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் பாதாம் தான் பொடியாக பாதாமும் முந்திரியும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதை தான் மேலே தூவினேன். நமக்கு சாக்கோ சிப்ஸ் அந்த இது மாதிரிலாம் நிறைய இருக்குது இல்லைங்களா, அதையும் மேலே தூவிக்கலாம். நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு நான் போட்டாச்சுங்க. இல்லை பேக்கிங் பவுடரும் கொக்கோ பவுடரும் மட்டும்தான் நம்ம வெளியிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம வீட்லேயே இந்த ஆப்ப சோடா மாவுலாம் இருக்குல்ல, அதே தான் நம்ம போட போகிறோம். அவ்வளோதாங்க. அவ்வளோதான். இந்த பட்டர் வந்து ஸ்பூனில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தூவியாச்சு. அப்புறமா நான் முந்திரியும் பாதாமும் குட்டியாக கட் பண்ணதையும் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சாச்சுங்க.
அவ்வளோதாங்க, சுவையான chocolate cake, chocolate nuts cake எங்கள் வீட்டில் ரெடிங்க. இது சூப்பராக வந்து டேஸ்ட் வந்திருக்கு. இதை நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். சாப்பாட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது எந்த கேக் எப்படி இருக்கணும் கமெண்ட் பண்ணுங்க. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது அழகா நம்ம வீட்டில் நாமளே செஞ்சுட்டு நாம தான் குயின்ன்ற மாதிரி நாமளே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிக்கலாங்களா? இது பாருங்க, அழகா கேக் வெட்டியாச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி நமக்கு இந்த கேக் வந்திருக்கு. இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இந்த சிரப்பு உள்ளே நமக்கு போனோம்னா டூத்பிக்கோ இல்லை ஏதாவது குட்டி குட்டி குச்சியோ வச்சு குத்திட்டு அந்த சிரப்பை வந்து மேலே ஊற்றலாங்க. நான் மேல் வரையும் வரணும்னுட்டு மேலே மட்டும் ஊற்றியாச்சு. இது பாருங்க, ஃப்ளஃபியான சூப்பரான சாக்லேட் நட் கேக் ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்க, செஞ்சு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.